ஆச ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி. இந்த நியூஸ் வந்து எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து ஃபார்வர்ட் ஆகிட்டுருக்கு. இனி நாற்பது வயது முடிந்தால் நியமனம் இல்லை அப்படிங்கிற செய்தி தான். ஸோ இது குறித்து முழுமையான விளக்கத்தை நம்ம பார்த்துடலாம். ஸோ இது வந்து வந்து பார்த்திங்கன்னா தினமலர்லேயும் வெளியாகிருக்கு, கல்வி செய்திலையும் வெளியாகிருக்கு. என்னங்கிறத தெளிவாக பார்த்துடலாம், சரிங்களா? இது என்ன அப்படின்னா, அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதில் வெளியான ஒரு செய்தி. நாற்பது வயசு ஆனவங்களுக்கு இனிமேல் பணி நியமனம் கிடையாது அப்படின்ட்டு அப்போதைய முதல்வராக இருந்த எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அரசாணை வெளியிட்டிருந்தார். என்ன அரசாணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூஸை வந்து அப்போ ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் மாதம் தினமலர்லேயும் கல்வி செய்திலையும் வெளியாகிருக்கு. இப்போ என்ன அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அதாவது இப்போ நாற்பது வயசுக்கு மேலே கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகிறவங்க ஒரு பத்து வருஷம் கூட சர்வீஸ் பண்ணுறதில்ல. ஸோ அவர்களுடைய அவர்களுடைய பணி செய்யும் காலம் மிகவும் குறைவாக இருக்குது. ஆனால் அவங்க வந்து அனுபவிக்கக்கூடிய அந்த சலுகைகள், அந்த ரிட்டையர்மெண்ட் சலுகைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கான ரிட்டையர்மெண்ட் சலுகைகளை அவங்க அதுக்கு பிறகு அனுபவிக்கிறாங்க. அதனால் அரசாங்கத்துக்கு தான் இழப்பு ஏற்படுது அப்படிங்கிற காரணத்தினால இந்த அரசாணை வந்து பிறப்பிச்சிருந்தாங்க ஆரம்ப கட்டத்தில். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் பத்தாம் தேதி இந்த அரசாணை வந்து வெளியாயிடுச்சு. இப்போயும் இந்த அரசாணை நடைமுறையில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இப்போ வாட்ஸ்அப் தளங்களில் பதியப்பட்டு வருகிறது. ஆனால் வந்து டிஎம்கே பீரியடான அரசு தலைமையேற்ற பிறகு இது வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதாவது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிடி ஓசி கேட்டகரிக்கு ஐம்பத்தி மூணு மார்க்கும், ஜென்ரலாக இருக்கக்கூடிய அது ஓசி கேட்டகரிக்கு ஐம்பத்தி மூணு மார்க்கும், B C, B C M, M B C, D N C, S C பிரிவு, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினருக்கு ஐம்பத்தெட்டு வயசும், ஓகேவா? ஓசிக்கு ஐம்பத்தி மூணு வயசு, B C, B C M, M B C, D N C, S C, S C A, S T பிரிவினருக்கு ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் நியமனங்கள் பண்ணப்படும், அரசு பணி நியமனம் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு அரசாணை வந்து மறுபடியும் வெளியிட்டு தற்போது இந்த நியமனம் தான் நடைமுறையில் இருக்குது. ஸோ அதனால் வாட்ஸ்அப் தளங்களில் வர வேண்டியதை நம்ப வேண்டாம். மேலும் இது போன்று டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.